பாருங்க, இப்போ வந்து பொங்கல் வைக்கிறாங்க அப்பா வீட்டு கோயிலில். பாருங்க, செம்ம கூட்டம் பொங்க வைக்கிற இடத்துல. அப்பா வீட்டு கோயிலில் பங்காளிங்க எல்லாம் பொங்க வச்ச பிறகு தான் பொட்டை பிள்ளைங்க நாங்கெல்லாம் பொங்க வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வச்ச பிறகு நாங்கள் வைக்கணும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த பண்டிகைக்கு வந்தோம். அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நடந்துச்சு. ஆனால் எங்களால் வர முடியல, வந்து இந்த பண்டிகை கொண்டாட முடியல. இப்போ தான் எங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை அமைந்திருக்கு.